என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பார் ஜெயம் ரவி. பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அந்த காலத்துல இருக்க மாதிரி அவர் அந்த காலத்துல பெல் பட்டன் ஷர்ட்ஸ் அதெல்லாம் போட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம் போவார். எல்லாம் பார்த்து அவங்க சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஜான் ஆரோக்கியசாமி கோமா பேஷன் சொல்றேன். ஏன்னா கோமால இருந்துட்டு மாற்றம் முன்னேற்றம் பாகுபலி பிரபாஸ் பேர் அன்புமணி பேச வச்சார். அப்பதான் பிரபாஸ் வர்றப்ப பாகுபலி ஆகிய நான் டங் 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 குத்துவாங்க, அன்புமணி ஆகிய நான் அப்படின்னாரு. ஒட்டு மொத்தமா ஜோலியை முடிச்சு ரெண்டா பிரிச்சு அப்புறம் ஒரு பக்கம் புள்ளைய ஒரு பக்கம் உட்கார வச்சாச்சு. தெளிவாயிடுச்சு. எதனா பேசுறது எதனா ஒன்று சொல்லுங்க தலைவர். ரெகுலர் நமக்கு ஒன்று இருக்கு, நீட்டு ரெகுலரா நமக்கு வந்து கச்சத்தீவு, இது வந்து ரெகுலரா நம்ம வந்து எந்த நேரம் வேணா செலிப்ரேட் ஆகும். இன்னைக்கு இந்த சீனுக்கு இந்த டைலாக் பேசி முடிச்சு 4 நாள் கழிச்சு தலைவர் அந்த சீனுக்கு அந்த டைலாக் பேசணுமே அதை சொல்லுங்க அப்படின்னா அது என்னங்க, அந்த ஸ்கிரீன் பேப்பர் எடுங்க, ஸ்கிரிப்ட் நம்பர் எடுங்க, சீன் பேப்பர் எடுத்து அந்த கட்டில் எடுத்து பார்த்தா தாங்க தெரியும் அப்படின்வாங்க. அப்ப அன்னைக்கு அவர் எழுத சொல்லி அவர்கிட்ட அது கொடுத்தாங்க, பேசிட்டார். ஊர்ல உள்ள குழந்தைகள்லாம் தாய் மாமன்றானே, இவன் தாய் மாமன் சொல்றானே, எவனா சீர் கொடுத்துருப்பானா அவன்? எவனா 5 பைசா பணம் கொடுத்துட்டே பேர் வச்சாடாது சோறு வச்சாடா நீ டைம் டு லீடா லீடா நீ ஓ நீ அரசனா ஓடிப்போ படமே பிளாக் இல்லைங்க நான் தூக்கிட்டேங்க அதை கிரீடை வச்சிருக்க கிரீடை உடனே வைக்கிறேங்க நான் அந்த கனவே குழி தோண்டி பழிச்சிட்டேங்க அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவானே, அது கல்யாணம் பண்ற அதுக்கு அந்த அந்த விஷயத்தை நான் குழி தோண்டி பழிச்சிட்டேன் என்ன விடு அப்படின்ற மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டாங்க. படத்தை ரிலீஸ் பண்ண விடு, ரிலீஸ் பண்ணிக்க போ. நீங்க எல்லாரும் சொல்றாங்க தவெக மாநாடு நாங்க 2 லட்சம் பேரை கூட்டிட்டோம். 2 லட்சம் கூட்டுறது என்ன சாதனை எனக்கு புரியல. இன்னைக்கு விஜயோட படம் ரிலீஸ் ஆனா 2000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து பாக்குற தற்கூரிகள் இருக்கிற தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம். பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு நாங்க நேரடியா வந்து சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில் நிற்பேன். மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மத்திய திருப்புவனம் விஜய், திருமங்கலம் விஜய், மத்திய மதுரை விஜய், வேலூர் விஜய். சரிடா உன் தொண்டர் யாரா நிக்க வைக்க போற? நீ 2 தொகுதி தான் நிக்க முடியும். நீ என்ன சினிமாவுக்கு செஞ்ச சொல்லு சொல்லு, நீ என்ன சினிமாவுக்கு செஞ்ச? ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆயிடுவாரு. இங்க இருக்கவங்களாம் பைத்தியக்காரன்.
நீங்கள் விஜய் பற்றி சொல்லியிருந்தீங்க. ஆனால் விஜய் மாநாட்டில் வந்து அவர் வந்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் எங்களுக்கு வந்து நீட்டை ரத்து பண்ணுங்க, அப்புறமேட்டு நம்ம இதெல்லாம் வாங்கி கொடுங்க, கீழடி என்னது கச்சத்தீவெல்லாம் மீட்டு கொடுங்க, அந்த மாதிரி விஷயங்களையும் அவர் வந்து முன்மொழிகிறாரு சார்.
அதாவது விஜய்க்கு எப்படின்னா ஜான் ஆரோக்கியசாமி தான் எழுதி தர்றாரு. அவர் வந்து ஒரு கோமா பேஷண்ட். அவர் கோமா பேஷண்ட் தான். அவர் கோமா பேஷண்ட் எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு முழிச்சிட்டாங்கன்னா பழைய ஞாபகம்லாம் வரும். நீங்க கோல்மால் படம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பார் ஜெயம் ரவி. பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அந்த காலத்துல இருக்க மாதிரி அவர் அந்த காலத்துல பெல் பட்டன் ஷர்ட்ஸ் அதெல்லாம் போட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம் போவார். எல்லாம் பார்த்து அவங்க சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஜான் ஆரோக்கியசாமி கோமா பேஷன் சொல்றேன். ஏன்னா கோமால இருந்துட்டு மாற்றம் முன்னேற்றம். பாகுபலி பிரபாஸ் பேர் அன்புமணி பேச வச்சார். அப்பதான் பிரபாஸ் வரப்ப பாகுபலி ஆகிய நான் டங் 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 குத்துவாங்க, அன்புமணி ஆகிய நான் அப்படின்னாரு. ஒட்டு மொத்தமா ஜோலியை முடிச்சு ரெண்டா பிரிச்சு அப்புறம் ஒரு பக்கம் புள்ளைய ஒரு பக்கம் உட்கார வச்சாச்சு. அது ஒரு ட்ராக்ல போகுது. இப்ப என்ன பண்றாரு, அன்புமணிக்கு அப்படி பண்ணிட்டு கோமாக்கு போயிட்டாரு. திடீர்னு முடிச்சு தலைவரே ஏதாவது தெளிவாயிடுச்சு, எதனா பேசுற எதனா ஒன்று சொல்லுங்க தலைவர். ரெகுலர் நமக்கு ஒன்று இருக்கு, நீட்டு ரெகுலரா நமக்கு வந்து கச்சத்தீவு, இது வந்து ரெகுலரா நம்ம வந்து எந்த நேரம் வேணா செல்லுபடி ஆகும். நீங்க எப்போ வேணா தைரியமா அடிக்கலாம். ஊராட்சி மன்ற எலெக்ஷன் அடிக்கலாம், சட்டமன்ற எலெக்ஷன் அடிக்கலாம், இதுக்கு நம்ம நாடாளுமன்ற எலெக்ஷன் அடிக்கலாம், ஏன் ஜனாதிபதி எலெக்ஷன் கூட நீங்க அடிக்கலாம் தலைவரை, நீட் எடுக்கணும்னு. அதெல்லாம் பர்மனண்டான ஃபிகர் தலைவரை, ஏத்துக்கங்க அப்படின்ட்டு தூங்கி இந்த ஆரோக்கியசாமி திடீர்னு எழுதி எழுதி கொடுத்தது தான் நீட்டு. நீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதனா சம்பந்தம் இருக்கா? நீட்டை கொண்டு வந்து காங்கிரஸை சேர்ந்த குபலானந்த் ஆசாத்தும் திமுகவை சேர்ந்த காந்தி செல்லும், சின்ன குழந்தை கூட தெரியும் கரெக்டா? கச்சத்தீவை தாரவாத்தது நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் இல்லாமல் இருந்த இந்திரா காந்தி அவர்களும் தமிழ்நாட்டுடைய அன்ற முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்கள் தான். ரெண்டு பேரும் தானே கச்சத்தீவை கொடுத்தாங்க. இந்த ரெண்டு அடிப்படை புரிதல் இல்லாம நரேந்திர தாமோதரதாஸ் மோடிஜி அவர்களே, டே ஜோசப் விஜய் அவர்களே, தூங்காம எந்திரா விஜய் அவர்களே, நம்ம கேட்போமா இல்லையா? தூங்காதரா விஜய் அவர்களே கேட்போமா? இது என்ன தெரியுமா பிரச்சனை விஜய் சாருக்கெல்லாம்? நான் சினிமாவில் இருக்கிறதுனால சொல்றேன், ஒரு டைலாக் எடுத்து கொடுத்தா அந்த ஷார்ட்டை உடனே நீங்கள் எடுத்துடணும். இப்போ நீங்கள் ஷார்ட் எடுத்து கொடுக்குறேன், இன்னைக்கு இதுக்கு தான் ஸ்கிரிப்ட், இன்னைக்கு இந்த சீனுக்கு இந்த டைலாக்னா அதை கடகடன்னு படிச்சு மண்டையில் ஏற்றுனா உடனே பேசிடுவாங்க. நீங்கள் ஒரு 4 நாள் கழிச்சு அதே டைலாகை திருப்பி சொல்கிறா அவங்களுக்கு பேச வராது, சத்தியமாக வராது. சினிமாவில் இருக்கவங்களுக்காக சொல்கிறேன், வராது. இன்னைக்கு இந்த சீனுக்கு இந்த டைலாக் பேசி முடிச்சு 4 நாள் கழிச்சு தலைவர் அந்த சீனுக்கு அந்த டைலாக் பேசணுமே அதை சொல்லுங்க அப்படின்னா அது என்னங்க, அந்த ஸ்கிரீன் பேப்பர் எடுங்க, ஸ்கிரிப்ட் நம்பர் எடுங்க, சீன் பேப்பர் எடுத்து அந்த கட்டில் எடுத்து பார்த்தா தாங்க தெரியும் அப்படின்வாங்க. அப்போ அன்னைக்கு அவர் எழுத சொல்லி அவர்கிட்ட அது கொடுத்தாங்க, பேசிட்டார். மறுநாள் போய் தலைவரை நீங்க நீட்டை பத்தி பேசுனீங்க, நீங்க இதை பத்தி பேசிருக்கீங்க, கச்சத்தீவை பத்தி பேசணும். நானா பேசினேன்? நானா அப்படின்னா என்னது நீட்னா என்னது? What bro, what bro NEET, what bro NEET? என்ன அங்கிள் ஏதோ சொல்றாங்க கச்சத்தீவு, what Katchatheevu? ஏன்னா என்கிட்ட ஒருத்தர் ஒரு நடிகர் சொன்னான், பேர் சொல்ல விரும்பல, நான் தியாகராஜ பாகவதருக்கு செலவைக்கணும்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சினிமா பிரபலங்கள்ட்டையும் ஒவ்வொரு அரசியல் பிரபலங்கள்ட்டையும் லெட்டர் கொடுக்குறேன், தியாகராஜ பாகவதருக்கு நீங்க செலவைக்கணும், தமிழ்நாட்டுடைய முதல் சூப்பர் ஸ்டார் அவர் தான் அப்படின்னு. அதுக்கு ஒரு நடிகர் சொல்றான், பேர் சொல்ல விரும்பல, இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர், who is Thyagaraja பாகவதர்னு கேட்டாங்க. அப்ப ஏன்னா இவங்களுக்கு எந்த வரலாறும் தெரியாது. அதே மாதிரிதான் விஜய் சாருக்கும் அடிப்படை அரசியல் வரலாறு தெரியாது. நான் சொன்னேன் பாருங்க, கார்ல ஏறிட்டாரு, கேரவர்ல இருக்காரு, ஏய் ஸ்கிரிப்ட் ரெடியா தலைவர்? ரெடி தலைவர், குட ஏறி கொஞ்சம் படுறா. அவங்க ஒருத்தர் படிக்க சொல்லுவாங்க, எப்படி கேட்பாரு, சிவாஜி மாதிரி கேட்பார், ஓகே குடியா, Katchatheevu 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 Katchatheevu, NEET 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 NEET, okay Katchatheevu மீட்டுக் கொடுங்கள், நீட்டை மீட்டுக் கொடுங்கள்.
சரிராய் கொடுத்தவன்ட்ட போய் கேள்றா, மீட்டு கொடுப்பான், எங்கள்கிட்ட ஏன்டா கேட்குற? கேட்பாங்களா இல்லை கேள்வி? அப்ப எதுக்கு இந்த கோமா பிரச்சனை கொண்டு வந்து பார்த்தீங்களா? கோமால இருந்து திடீர்னு முழிச்சோன்னே, கோமால ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை பாருங்க, அதே தான் அந்த பிரச்சனை. திமுகவுடைய முதல் தேர்தல் மேனிஃபெஸ்டோல எழுதுறா டிஆர் பாலு, கனிமொழி குழுலாம் வாங்க, கச்சை தீவை மீட்க வேண்டும். அடுத்தவா இதான் ஃபர்ஸ்ட் தேர்தல் மேனிஃபெஸ்டோல பாத்திருக்கீங்களா இல்லையா? திமுகவோட தேர்தல் மேனிஃபெஸ்டோல கடந்த கச்சத்தீவு கொடுத்த காலத்துல இன்னைக்கு வரையும் அவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோல டிஆர் பாலு தலைமையில் தான் குழு அமைப்பாங்க, கனிமொழி இல்லாத மெம்பரா இருப்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எழுதுறது என்ன எழுதுவாங்க? கச்சத்தீவு தலைவர்ல ஒரு 10 மேட்டர் அப்படியே இருக்கு, காப்பி பேஸ்ட் ஏத்ரா, கச்சத்தீவு ஏத்ரா, நீட்டை ஏத்ரா, எது எது முடியாதெல்லாம் காப்பி பேஸ்ட் ஏத்ரா, தலைவர் இனிமேல் சொல்றதை ஏத்துக்கங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அடிப்படையான அரசியல் தெரியாம மாண்பு நம்ம எதிர்கட்சி, நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் முதலமைச்சரை பெயர் சொல்லாமல் மாண்புமிகு முதல்வர் தான் நம்ம சொல்றோம், பதவிக்கான மரியாதை கொடுக்குறோம். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தான் சொல்றோம், மாண்புமிகு பாரத பிரதமர் தான் சொல்லணும், மேதகு கவர்னர் தான் சொல்லணும், மேதகு ஆளுநர் தான் சொல்லணும். இவங்க என்னமோ ஒரு பக்கத்து வீட்டில் மோடிஜி அவர்கள் கைகோத்து ஃப்ரெண்டான மாதிரி நரேந்திர தாமோதராஸ் மோடி அவர்களே அப்படின்னு சொல்றாருன்னா இவருக்கு அரசியல் புரிதல் இல்லை. ஊர்ல உள்ள குழந்தைகள்லாம் தாய் மாமன்றானே, இவன் தாய் மாமன் சொல்றானே, எவனா சீர் கொடுத்துருப்பானா அவன்? எவனா 5 பைசா பணம் கொடுத்துட்டே பேர் வச்சாடாது சோறு வச்சாடாடி. யாருக்குன்னா 5 பைசா எந்த குடும்பத்தையாவது இந்த விஜய் அவர்கள் வாழ வைத்திருக்கிறாரா? அவர் கூட படம் எடுத்த அந்த ப்ரொடியூசர் யாரையாவது வாழ வைத்திருக்கிறதா? எந்த ப்ரொடியூசர் அவரை வைத்த போக்குரி ரமேஷ் ஆகட்டும், அப்பச்சன் ஆகட்டும், அழகிய அப்பச்சன் ஆகட்டும், புலிப்படத்தை வைத்த பிடி செல்வகுமார் ஆகட்டும், இன்னும் அவரை வைத்து படம் எடுத்த லிஸ்டில் இருந்த ஏதாவது ப்ரொடியூசர் செத்தவனுக்கு வீட்டுல போய் அவர் வந்து அஞ்சலி செலுத்திருக்காரா? இல்ல அவரை வைத்து படம் எடுத்தவர் எவனா அவனே வச்சு ரெண்டாவது படம் எடுத்திருக்கானா? ஏன் எடுக்கல? மெரிசல் இட்டு மெரிசல் இட்டு மெரிசல் இட்டு பிச்சுக்கிட்டு போகுது. இட்லி பெருசா இட்டு குத்துட்டாரு அட்லி அப்படின்னானே, ஏன் மெரிசல் எடுத்த ராமநாராயண் 100 படங்கள் மேல் எடுத்து 200 படங்கள் மேல் எடுத்தவர். தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருந்தார். அவருடைய பையன் முரளி ராமநாராயணன் தான் இன்றைக்கு தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். அதே மெர்சல் படத்தை ப்ரொடியூசர் இன்றைக்கு வரை மீள முடியாத கஷ்டத்துல இருக்கார். மெர்சல் இட்டு நீ சொல்றல, 400 கோடி 500 கோடி வசூலாச்சுன்னு சொல்றல, அந்த ப்ரொடியூசரால ஏன் அடுத்த படம் எடுக்க முடியல? அவ்வளவும் படம் படம் படத்தை காட்டில ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சுன்னு படத்தை காட்டு. சரி, இதெல்லாம் கூட விடுங்க, மன்னிக்கிறேன். நீங்க அப்பழுக்கமற்ற அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் லஞ்ச லாவணி இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் லஞ்சம் வாங்குது, DMK லஞ்சம் வாங்குது, அதிமுக லஞ்சம் வாங்குது, எல்லாரும் ஊழல் கட்சி. நீ உண்மையானவன் தானே? யோஸ் ரோல்ஸ் ராய்ஸ் கார் பிரச்சனை வரப்ப நீ வரியை கட்டாம கேஸ் போட்ட. ஏன் இன்கம் டேக்ஸ் 4 கோடி உன் மேல ஃபைன் போட்டாங்க? கேள்வி கேட்டா இல்லையா? உன்னை அப்படியே கக்கத்துல உட்கார வச்சு 2 பேரும் இழுத்துட்டு போனாங்களே, எங்க நெய்வேலில இருந்து தூக்கிட்டு போனாங்களே, எதுக்கு நீ எடப்பாடி அம்மா தலைவா படத்துல இப்படி பம்பின்னு இருந்த பண்ணியா இல்லையா? கொடநாட்டுல சசிகலா இன்னைக்கு புரட்சி தாயின்றாங்களே, வீரத்தாயின்றாங்களே, அவங்க கொடநாட்டுல பார்க்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அமிச்சாங்க. தலைவா படத்துல டைம் டு லீடுன்னு போட்டார். டைம் டு லீடா? லீடா நீ? ஓ, நீ அரசனா, ஓடிப்போ, படமே பிளாக். இல்லை நான் தூக்கிட்டேங்க, அதை கிரீடை வச்சிருக்க, கிரீடை உடனே வைக்கிறாங்க, நான் அந்த கனவே குழி தோண்டி பழிச்சிட்டேங்க அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவானே.
அது கல்யாணம் பண்ற அதுக்கு அந்த அந்த விஷயத்தை நான் குழி தோண்டி பறிச்சுட்டேன், என்ன விடு அப்படின்ற மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டாங்க. படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க, போ ரிலீஸ் பண்ணிக்க போ. காலன் பிரச்சனைக்கு உதயநிதி பண்ணார். அதே மாதிரி அவங்க தலைவாக ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து தலைவாக பிரச்சனை வரப்ப DMK சப்போர்ட், DMK பிரச்சனை வரப்ப ஏடிஎம்கே சப்போர்ட். திடீர்னு மோடிஜி அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ண வரப்ப நாம வந்து பிஜேபியில் சேர போறோம் மோடிஜி அவர்களை பார்க்கறது. திடீர்னு வெளியே வந்து நான் காங்கிரஸ்ல சேர போறோம்னு ராகுல் காந்திகிட்ட பேசிக்கிட்டு எனக்கு அகில இந்திய இளைஞர் தலைவர் பதவி கொடுக்கணும்னா அதுக்கு 35 வயசு இருக்கணும்ல, நீ 40 வயசுல கிழவனாயிட்டு வந்து கேட்குற, கிளம்புட்டார் ராகுல் காந்தி. அதுவும் போச்சு. என்னடா அது, DMK போனாலும் விரட்டுறானுங்க, ஏடிஎம்கே போனாலும் விரட்டுனானுங்க, மோடிஜி பார்த்தாலும் மதிக்க மாட்டேன்றானுங்க, ராகுல் காந்தி ஒரு வயசாச்சு வீட்டுக்கு போன்றான், ஆரம்பிக்கிறேன்டா கட்சி தவெக, எல்லாரும் வாங்க தவெக, எல்லாரும் வாங்க தவெக. இந்த சீமான் சொல்றாரு, என்னடா உன் கொள்கை TVK TVK டிவிகேன்ற மாதிரி தளபதி தளபதினு சொல்றாரு. ஏன் காதுல தளபதி தளபதினு விழுது? சரி என்னதான்டா உன் கொள்கை சொல்லி தரடா, டிவி கேடா வித்துட்டு போய் தொலைங்கடா, டிவி கேடா இப்படி பேர் கிளம்பி வரீங்க கேட்கிறாரா இல்லையா? நான் இப்பயும் கேட்குற ஓப்பனா இங்க இருக்கக்கூடிய விஜய் நண்பர்களுக்கும் விஜயோடைய கட்சியை சேர்ந்த தவெக நண்பர்களுக்கும் விஜய் வந்துட்டு கேட்க, என்னதான் அவன் கட்சி கொள்கை சொல்லியா, உனக்கு என்னதான் பிரச்சனை, என்னதான் உனக்கு கொள்கை சொல்லியா, அது எங்களுக்கு தெரியாது, ஆனா நாங்கள் கட்சியில இருப்போம். நீங்க எல்லாரும் சொல்றாங்க தவெக மாநாடு நாங்க 2 லட்சம் பேரை கூட்டிட்டோம். 2 லட்சம் கூட்டுறது என்ன சாதனை எனக்கு புரியல. இன்னைக்கு விஜயோட படம் ரிலீஸ் ஆனா 2000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து பார்க்கிற தற்கூரிகள் இருக்கிற தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம். படம் ரிலீஸ் ஆனா இங்க 9 மணிக்கு ரிலீஸ் ஆகுது, 9 மணி வரைக்கும் காத்திருக்க முடியாது அப்படின்னு நகரில் 4 மணிக்கு நகரி போ, நகரி போ, பறந்து போ போறாயா. நகரி போயிட்டு 4 மணிக்கு படத்தை பார்த்துட்டு மறுபடியும் 9 மணிக்கு படம் பார்க்குற தற்கூரிகள் இருக்கிற நாடு. அவன் என்ன பண்ணுவான், ரோட்ல எல்லாரும் வாங்க, எல்லாம் வண்டியில, எல்லாம் வண்டியில, எதுக்குமா அப்புறம் வாங்கம்மா மதுரையை சுத்தி காட்டுறேன், மீனாட்சி அம்மனை காட்டுறேன் வாங்கம்மா, மதுரை கூட்டு போறாரு தம்பி, எதுவுமே தாவக மாநாட்டில் உட்கார வச்சுட்டு மொட்டை வெயில்ல தூக்கிட்டு போறாயா. யாரு இவன், யாரு இவன் கல்ல கண்டு போறானேன்ட்டு எதை பாட்டுட்டாங்க தூக்கிட்டு போறாயா. என்ன மாதிரி தொண்டர்கள் நீ வச்சிருக்க? மாநாடுனா எங்க மாநாடு, முருகர் மாநாடு பாத்தீங்களா? ஒரு அசம்பா ஒரு போலீஸ் இல்லைங்க உள்ள. நான் இருந்தேன் அந்த மாநாட்டில், நான் எல்லாரும் விஐபிஸ் இந்த இடத்துல தான் இருந்தேன், விநாயகி பக்கத்துல தான் நான் உட்கார்ந்தேன். ஒரு போலீஸ் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது. அவ்வளோ ஒரு 6 லட்சம் பேர் ஒரு இடத்துல கட்டுக்கோப்பா இருந்தோம். யாருக்கும் தண்ணி தாகத்துக்கு எஞ்சி போல. மழை சொட்டுச்சு, மழை யார் எந்திரிக்கல, மழை லைட்டா சொட்டுச்சு, யார் எந்திரிக்கல. அன்னைக்கு பெருமழை பெஞ்சாலும் அங்க உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு நடந்தது கடவுளால் நடத்தப்பட்ட மாநாடு. அது முடிஞ்சுது. எல்லாரும் அந்த மாநாடு திடலை அந்த உரிமையாளர் எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி திருப்பி கொடுத்தோம். நீ அப்படி திருப்பி கொடுத்தியா? கிரில்ல புடுங்கிட்டு போறான் ஒருத்தன், அதுல கிரீஸ் தடவுனா புடுங்க மாட்டானா, கிரீஸா நீ விஷத்தே தடவுனால புடுங்கணும்னு புடுங்கிட்டு போறான். அதுல நெருப்பு வச்சு கொளுத்தினாலும் இழுத்துட்டு போவான். போய் கயிறை போட்டு இழுடா மாப்பிள, நமக்கு இல்லாத இல்ல, நம்ம தேவைக்கா நம்ம கட்சி தான், இல்லடா மாப்பிள்ள இழுத்துட்டு போறான். சேரை மொத்த மத்தியா தூக்கின்னு போறான், தண்ணீர் கேனை தூக்கின்னு போறான், எல்லாரும் தூக்கின்னு போறான்.
நல்ல வேளை அடுத்த பொண்டாடி இழுத்துட்டு போகல எவனும், என்ன நீங்க வந்ததுக்கு தாவேக்கால வந்து ஏதோ ஃப்ரீன்னு சொன்னாங்களேன்ட்டு அது வேற பயமா இருந்துச்சு. அப்புறம் வாட்டர் டேங்க்கு தண்ணி வரதுக்கான வந்த வாட்டர் டேங்கை மிமிஸ்ல போடுறான். ஏன் பாகுபலியில் சிவனுடைய லிங்கத்தை கூட்டு தூக்கிட்டு போவா தெரியுமா பிரபாஸ், யாரு இவன் யாரு இவன் கல்ல கண்டு போறானேன்ட்டு ஒரு சிவபெருமான் பாட்டு, அந்த பாட்டை மிமிஸ்ல மிம்மி பண்ணி இவன் இந்த வாட்டர் டேங்கை தூக்குறதா போடுறான் அப்படியே. இதுதான் உன் தொண்டர் லட்சணம், தெரிஞ்சுக்கங்க. விசிலடிச்சாங்குஞ்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் விஜய் அவர்கள் விசிலடிச்சாம் குஞ்சுகளை தான் வச்சிருக்கார், தொண்டர்களை வைத்துக் கொள்ளவில்லை. தொண்டர் டிசிப்ளினா இருப்பான், டிசிப்ளினா இருப்பான். அவன் தான் தொண்டன். தனக்கு தண்ணி இல்லையா, தட்டை இருக்க தண்ணி அடுத்தவன்ட்ட கொடுத்து குடிக்க வைப்பான். எனக்கு இல்லைன்னா பரவாயில்லைங்க, நீங்க வெயில் இந்த தொண்டை நான் அடுத்த பாக்கெட்ல தண்ணியை பிடிக்கும், அவன் சொக்கா இருக்க எல்லாத்தையும் பிடிக்கும், ஓடுறான் ஓடுறான், தலைவர் மாநாடு வந்துட்டான் பெரிய செயின் போட்டு அப்படி சொல்ற தொண்டனை தான் நீ வச்சிருக்க. இது புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் விஜய் சார் இந்த கட்டமைப்புல வெளியே வரணும். 2 லட்சம் பேர் கொண்டு வந்துட்டோம், 2 லட்சம் பேரை கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்து திரையில் பார்ப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் உங்கள்கிட்ட ரெடியா இருக்கப்ப ஃப்ரீயா நீ ரோட்ல வந்து நின்னா வந்து பார்க்க மாட்டான் அவன். கரெக்டு தானே? 2000 ரூபாய் கொடுத்து 9 மணிக்கு ஷோவை பார்க்கறதுக்கு கூட கஷ்டமா இருந்து விடியகால 4 மணிக்கு நகரியில போய் நான் என் தலைவரை பார்க்கறேன்னு சொல்ற விசிலடிச்சாங்குஞ்சி நீங்க இருக்கிறப்ப, தம்பி உனக்கு ஃப்ரீ, என்ன பார்க்கறதுக்கு உனக்கு ஃப்ரீ. எது ஃப்ரீ? உனக்கு பஸ் ஃப்ரீ, பஸ்ல ஏறி வா. காலங்காத்தால வந்துட்டியா டிஃபன் ஃப்ரீ, மத்தியானம் சாப்பாடு ஃப்ரீ, போறப்ப உனக்கு 4 சேர் எடுத்துட்டு போகலாம் அது ஃப்ரீ, தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போகலாம் ஃப்ரீ, கிரில் எடுத்து போய் இடைக்கு போட்டு சாப்பிடலாம் ஃப்ரீ, மேடையில் இருக்க எதை எதை பிடிக்கிட்டு போகலாம் ஃப்ரீ, முடிஞ்சா செல்போன் கில்போன் எவனா எடுத்துட்டு போனாலும் ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. அப்படின்றப்ப என்னடா 2000 கொடுத்து நம்ம ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கோம், இது நம்ம மாநாட்டில் எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீன்றாங்க, எல்லாரும் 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 போறோம் எல்லாரும் போறோம் எல்லாரும் போறோம். தபார் விஜய் விஜய் அங்கே பேசிக்கிட்டே இருக்கார், ரேம்ப் வாங்கி நடந்து நடந்து திரும்பி போயிட்டே இருக்கிறாரு. பாதி பேர் வெளியே போயிட்டான். ஏயா போயிட்டான்னா பார்த்தாச்சுல, இனிமேல் எதுக்கு நமக்கு அங்கே இருக்கணும், நாங்கள் இது வரையும் திரையில தான் பார்த்தோம், இப்போ தரையில பார்த்துட்டோம் போதும். ஏ ஓட்டு ஓட்டாது விட்டாது போமா அப்படின்னு போகிறான். ஏ அப்போ எதுக்கு ஏன் வந்த? இங்கே சர்க்கஸ் நடக்குது நானுங்க, அதை இப்போ நேற்று வரையும் பார்த்தோம், இங்கே ஒரு சர்க்கஸ் நானுங்க வந்து பார்த்துட்டு போகிறோம். அதாவது ஒருத்தர் வந்து நீங்கள் மூடி மூடி மறைச்சிக்கிட்டே இருக்கீங்க ஒருத்தரை, அவரோட வெளியே காட்டணும் ஒரு இருப்பு இருக்குமா இல்லையா?
ஆமாங்க.
அது எல்லாருக்குமே இருக்கும்ல. நீங்க மூடி மறைச்சிக்கிட்டே இருக்க பேர் இருக்கும். இவர் மூடி மறைச்சிக்கிட்டே விஜய் வந்து திரையிலே காமிச்சிருந்தாரு. இப்ப ஈர்ப்பா வெளில வரப்ப மதுரையே கிளம்பி வந்து பார்க்கலாம், சந்தோஷம், விஜய் பார்த்துட்டேன், அது மாப்பிள்ள விஜய் பார்த்துட்டேன். சில பேர் இப்ப நமக்கு வயது மூத்தவங்க சொல்லுவாங்களே, நான்லாம் எம்ஜிஆரே பார்த்தவன் தெரியுமா, எங்கேயா பார்த்தோம், அது அங்க போனாரு, இங்க இருந்து பார்த்தோம், எங்களுக்கு கை காட்டினாரு. எம்ஜிஆர் சும்மா அப்படி எல்லாரும் கை காட்டியிருப்பார், எனக்கு தான் கை காட்டினாரு. அதே மாதிரி தான் இந்த விஜய் கதையும். அங்க நிற்கிறாரு, நாங்க ஆனால் நேராக பார்த்துட்டோம், எல்இடியில் பார்க்காம நேராக பார்த்துட்டோம். இதுதான் அங்கே நடக்குது தவிர அவர் ஒரு கனவு லோகத்தில் வாழ்கிறார். கூட மிகப்பெரிய புத்திசாலிகளை வைத்திருக்கிறார். யார் யார் புத்திசாலிகள்? நிர்மல் குமார்ன்ற ஒரு புத்திசாலி, நம்மள்ட்ட அவன் வந்து பல்டிகுமார், அவன் பேர் நிர்மல் குமார், அவன் பேர் பல்டிகுமார். கண்டிப்பா நிர்மல் இதை பார்ப்பாரு, நண்பர் தான் அவரு. அவருக்கு பல்டிகுமார் தான் பேர் வச்சிருக்கு. ஒரு ஒரு கட்சியா போய் பல்ட்டி அடிச்சுக்கினே இருப்பார். பல்டிகுமார் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, நம்ம உலகமகா அரசியல் சாணக்கியர், உலகமகா ஒட்டுமொத்த அரசியலே புரட்டி போட்ட மிகப்பெரிய ஒரு சாணக்கியர் யாரு? ஆதவ் அர்ஜுனா அண்ணன் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் அவங்களுடைய தூண்கள். என்ன தூண்கள்? 67ல ஒரு மாற்றம், 77ல ஒரு மாற்றம், 26ல ஒரு மாற்றம். ஏண்டா 67ல மாற்றம் எப்படிடா வந்துச்சு? அதுக்கு முன்னாடி 1949ல திமுக ஆரம்பிச்சாங்களடா. பதில் சொல்றா. பதில் இல்லைண்ணே. சரிடா வாடா, 77ல நீ மாற்றன்ட்ட. எம்ஜிஆர் அவர்கள் 72ல கட்சி ஆரம்பிச்சு 77ல நீங்க வந்து ஆட்சி பிடிச்சாரு. நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி நீ சொல்ற. எம்ஜிஆர் 72ல கட்சி ஆரம்பிச்சாரா? 73ல மாயத்தேவரை வச்சு போட்டிட்டாரா திண்டுக்கல் இடைத்தேர்தலில்? அன்றைக்கு அவர்கிட்ட கட்சி இருந்துச்சுல, உனக்கு 2 இடைத்தேர்தல் வந்துச்சுல, ஒரு எம்பி தேர்தல் வந்து உன்கிட்ட அந்த கட்சி இருக்கா? மானம் கட்டவனே கட்சி இருக்கா அவன்கிட்ட? அப்புறம் நீ எம்ஜிஆர்ன்ற எம்ஜிஆர் பேர் சொல்றது உனக்கு தகுதி இருக்கிறதா? நான் கேட்கிறேன். 72ல கட்சி ஆரம்பிச்சார், 5 வருஷம் ஆரம்பிச்சு 77 தான் ஆட்சி பிடிச்சார், வர இருக்கும் அது வந்து பிரீத்திங் பீரியட். ஆனால் 73லே அவரால் மாயத்தேவரை நிக்க வச்சு திண்டுக்கல்ல வென்றெடுத்தார். 74லே பாண்டிச்சேரியை பிடிச்சாரு, பாண்டிச்சேரி முதலமைச்சர் அதிமுக வென்றெடுத்தது. அந்த கட்சி ஒன்ட்ட இருக்கா? இடைத்தேர்தல் வருதுல பாயிண்ட் வரட்டும். விக்ரவாண்டி இடைத்தேர்தல் வருது தலைவர் பாயிண்ட் வரட்டும். தலைவர் நாடாளுமன்ற தேர்தல் வருது பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் நேரடியாக வந்து சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில் நிற்பேன். மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மத்திய திருப்புவனம் விஜய், திருமங்கலம் விஜய், மத்திய மதுரை விஜய், வேலூர் விஜய். சரிடா, உன் தொண்டர் யாரா நிக்க வைக்க போற? நீ 2 தொகுதி தான் நிக்க முடியும், நீ 2 தொகுதி தான் நிக்க முடியும். இல்ல ஜெயலலிதா மாதிரி இப்படி ஒரு பெல்ட் அடிப்பார் நினைக்கிறேன். ஜெயலலிதா வந்து வழக்கில் சிக்கிட்டாங்க. உடனடியாக தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொன்னா தப்பா போயிடுன்னு சொல்லிட்டு 3 இடத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, உங்களுக்கு அந்த வரலாறு தெரியுமான்னு தெரியல. அந்த கொடைக்கானல் பர்சன்ட் வழக்கு ஏதோ ஒரு வழக்கில் அவங்க முதலமைச்சர் பதவி போன பிறகு வேற ஒருத்தர் மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்கள் ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் அங்கே ஆக்குறப்ப தேர்தலை நிற்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு ஜெயலலிதாவுக்கு. தேர்தலை நின்னா வழக்கை காரணம் காட்டி ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாங்கன்னா 3 இடத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணா ஆட்டோமேட்டிக்காக நீங்க டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க. வேட்புமனு 3 இடத்துலையும் நீங்க தாக்கல் பண்ணா நீங்க டிஸ்குவாலிஃபை. அந்த மாதிரி பிளானை விஜய் பண்றாரோ? நம்ம 2 இதுல நின்னாதானே நம்ம இன்னும் தோத்து போவோம், 3 இடத்துல பண்ணிட்டா டிஸ்குவாலிஃபை ஆயிடுவோம், தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரியல. நீ யார் யார் வச்சிருக்க மாவட்ட தலைவர்? 2234 மாவட்ட தலைவர் வச்சிருக்கே. 234 மாவட்ட தலைவருக்கும் அடிப்படை அரசியல் தெரியணும், அடிப்படையாக பணம் வேணும் அவனுக்கு, அந்த தொகுதியில் ஒரு நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கணும், தொகுதிக்கு அறிந்த முடியுமா இருக்கணும். நான் வந்து டி நகரில் வந்து விஜய் தான் நிற்கிறான், ஓட்டு போராட்டம் இங்கே இருக்கணும், குறுமுட்டையா? டி நகரில் விஜய் நிற்கிறார், அவர் சொல்லிட்டாருப்பா நான் தான் எல்லா தொகுதியிலும் நிற்கிறேன் அப்படின்னு. இனிமேல் தவெக தொண்டர்கள் எந்த இடத்துலையும் விஜயை எம்ஜிஆர்ல கம்பேர் பண்ண, எம்ஜிஆர் டேர் தைரியத்தின் உறைவிடம், தைரியசாலி. அதனால 73ல இடைத்தேர்தல் நீ 2 இடைத்தேர்தலையும் பாய்காட் பண்ண, ஒரு நாடாளுமன்ற பாய்காட் பண்ண, எம்ஜிஆர் பேரை சொல்ல கூட உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை.
கேப்டன் பேரை நீங்க மதுரைனால சொன்னேன், கேப்டன் கூட சொல்ல. நீங்க வந்து தேமுதிக தொண்டர்ல போய் நீங்க விஜயகாந்த் சொன்னா உங்களுக்கு மண்டமலே போடுவான், கேப்டன் சொல்லு, கேப்டன் சொல்லு அப்படின்னுவான். ஏன்னா அவனுடைய தலைவர் அவன் கேப்டன் சொல்லி பழகுறான். நீங்க ஈஸியா மேடையில எது கேப்டன் சொல்லாம அண்ணன் சொல்லிட்டு அதை கூட அவங்க மன்னிச்சுட்டாங்க. மன்னிச்சுட்டு அவங்க அதனால ஒரு செக் வச்சாங்க சூப்பரா. பிரேமலதா ஒரு நாள் முன்னாடி தான் விஜயகாந்த் போட்டோவை என் அனுமதி இல்லாமல் யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. அதுக்கு எதுக்கு தெரியுமா செக் வச்சாங்க? இந்த லூசுங்க என்ன பண்ணுச்சுன்னா, விஜய் ஒரு செந்தூர பாண்டியில கட்டி பிடிச்சிருக்க மாதிரி மேலே ஏற்றலாம், திமுக தொண்டர்கள் ஓட்ட வாங்கலாம்னு ஏத்துனானுங்க. நறுக்கும் பிரேமலதா கொட்டினாங்க, எங்களோட அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு. அதனால மேடையில சொல்லிட்டார், நீ விஜயகாந்த் மேல் நம்பிக்கை இருந்து, விஜயகாந்தை நம்பினால், விஜயகாந்த் மேல் உன் அபிமானம் இருந்து, கேப்டன்னாலதான் இன்றைக்கு சினிமா உலகில் விஜய் இன்றைக்கு ABC சென்டரில் தெரிஞ்சிருக்காருன்னா, செந்தூர பாண்டின்ற ஒரு பாண்டியில படத்துல கேப்டன் அவர்கள் 15 நாள் கூட நடிச்சு கொடுத்த, ஒரே சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்த மாமகன். நீ என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நல்ல மனிதனா இருந்தா. அந்த பையன் 3 படம் எடுக்கிறான் பாவம், இன்னைக்கு வரையும் அவனால சண்முகம் பண்ணாலும் ஹிட்டு கொடுக்க முடியல. படைத்தலைவன் கூட பெருசா போகல. தம்பி இங்க வா, நீ நானும் ஈக்குவல் ரோல், ஒரு ரோல். ராகவா லாரன்ஸ் சொல்றான், யா விஜயகாந்தால் எந்த பயனும் அடையாத ராகவா லாரன்ஸ் சொல்றான், என்னுடைய அடுத்த படத்துல என்னுடைய கேமியோ ரோல்ல அந்த பையனை நான் சேர்த்து வச்சு நடிக்கிறேன் அவன் சொல்றான். யா இதை யார் சொல்லணும்? ஃபர்ஸ்ட் யாருங்க சொல்லணும்? விஜய் சொல்லணுங்க. இப்ப ஜனநாயகம் நடத்திய ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ண முடியாதா? அந்த டைரக்டர் சொல்லி கிரியேட் பண்ண முடியாதா? ஏன்னா பெரிய இன்டர்நேஷனல் ஹாலிவுட் படமா எடுக்கிற, பெரிய இன்டர்நேஷனல் பேன் இண்டியா படி எடுக்கிறியா? இல்ல ஜி அந்த கேரக்டர் என்ன வேணா பண்ணல. நான் ஒரு டேரக்டர், எனக்கு தெரியும். இப்போ உங்களை நடிக்க வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா உனக்கான கதையை அந்த கதை உள்ள புகுத்த என்னால முடியும். நான் ஒரு டேரக்டர், எனக்கு தெரியாது. இந்த கதைக்களத்துல இவருக்கு ஒரு டக்குன்னு செட்டப் பண்ணி இதே மாதிரி இன்டர்வியூ சீன் கூட ஒன்று வச்சு கூட நான் நுழைச்சு விடுவேன். என்னால் பண்ண முடியும். ஒரு கிரியேட்டரால எல்லா விஷயங்களும் பண்ண முடியுங்க. பண்ண முடியுமா இல்லையா? வினோத்துக்கு போய் விஜய் வினோத்துக்கு வினோத்துங்க அடுத்த படம் உனக்கு தான் கொடுத்துருக்கேன். ஆனா இந்த படம் என் படம் பிளஸ் கேப்டனுடைய மகன் இன்றைக்கு தத்தளிச்சிருக்கிறான். இன்றைக்கு வந்து அவனுக்கு சினிமா உலகில் மிகப்பெரிய ஒரு இடம் இல்லாமல் இருக்கிறது. நான் சினிமாவில் வந்து கிழிந்த பாயாக இருக்கிறப்ப என்னை வந்து பட்டு துணியாக மாற்றியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். என்னுடன் நடித்து என்னுடைய படத்தை பட்டி தட்டெல்லாம் சேர்த்து வைத்து அதுக்கப்புறம் தான் போய் உனக்காக ஹிட்டாகி பெரிய இடத்துக்கு நான் வந்தேன். அவர்களுக்கு நான் ஏதாவது செய்யணும். நீ சண்முகம் பண்ண கூப்பிடு, அவன் பாடியை பாரு, அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டரை உருவாக்கு. ஜனநாயகம்ல நாங்க 2 பேரும் ஈக்குவலா வர மாதிரி ரெடி பண்ண. அப்ப நீ மனுஷன். கேப்டன் பேரை சொல்வதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு நான் கேட்கிறேன். உனக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேட்கிறேன். சுயநலத்தின் உச்சம், சுயநலவாதி, குடும்பத்தை அழிச்சதிலும் சுயநலவாதி, கட்சியை வளர்ப்பதிலும் சுயநலவாதி, கூட இருக்க சினிமா நண்பர்களை நீ வளர்ப்பதிலும் சுயநலவாதி. எந்த ஹெல்ப் நீ சினிமா நண்பர்களுக்கு பண்ணலையே. நீ நடிகர் சங்க தலைவராக வந்து கேப்டன் மாதிரி வந்து அந்த நடிகர் சங்கத்தை வந்து மீட்டெடுத்து 2 கோடி ரூபாய் வைப்பு நிதி கொடுத்தார். ஏலத்துல வருது பேங்க்ல நடிகர் சங்கம் தூக்குறியா இல்ல ஏலத்துல விட்டு காசு எடுக்குவான்றான் பேங்க். விஜயகாந்த் தலைவராகிறார், உள்ள வர்றார். ராதாரவி விட்டு தரார். விஜய் தான் கூப்பிடுவார், ராதாரவி வர்றார். விஜய் நீ தலைவரா, நீ இருந்தா தான் கரெக்டா வந்தாரு. 2 மலைகளை ரஜினியும் கமலையும் சொல்றாரு, ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. ஷூட்டிங்ல போயிட்டு, சார் நீங்க வந்து சிங்கப்பூர்ல நிதி திரட்டுற நிதி நடத்துறோம், ஸ்டார் நைட் நடத்துறோம், நமக்கு வந்து நடிகர் சங்கம் ஏலத்துக்கு வந்துருச்சு, நீங்க வரீங்க, வரீங்களா வரலையான்னு கேட்கல, வரீங்க. யார்கிட்ட? கமல்கிட்ட, ரஜினி கிட்ட வரீங்க, கமாண்டிங் சொன்னா 2 பேர் வந்தாங்க. கலை நிகழ்ச்சிகள் பண்ணி எல்லாருக்கும் அந்த கடனை அடைச்சி 2 கோடி ரூபாய் வைப்பு நிதியை நடிகர் சங்கத்தை வைத்து தான் வளர்த்த சினிமா சங்கத்துக்கான பணியை செய்துட்டு வந்த ஒரு கேப்டன். நீ என்ன சினிமாவுக்கு செஞ்ச சொல்லு, சொல்லு, நீ என்ன சினிமாவுக்கு செஞ்ச? ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆயிடுவார் இவர். இங்க இருக்கவங்களாம் பைத்தியக்காரன்.
ஓகே, கடைசி ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டுருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தினால் 2026 மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டமே அதுக்கு பெரிய சாட்சிங்க. ஏங்க நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாஜக தொண்டர்களும் ஏடிஎம்கே தொண்டர்களும் ஜெல்லாக மாட்டான்னு நீங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைஜி பட்டவுள்ள தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாட்டின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாஜகவை தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் சங்கல்பம் செய்து கொண்டு வேலை செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய டார்கெட். எங்களுடைய இலக்கு 29, 26 எங்க இலக்கு எடப்பாடி அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்கணும் தான் கட்சி தலைமை சொல்லுது. எல்லாரும் அதை நோக்கி தான் நகர்றாங்க. இன்றைக்கு எங்கெங்க எடப்பாடி அவர்கள் கூட்டத்தில் பேசுகிறாரோ அங்கு ஏடிஎம்கே கொடிக்கு இணையாக பிஜேபியின் காவிரி கொடி பறந்து கொண்டிருக்கிறது. தொண்டர்கள் அருமையா ஜெல்லாயிட்டாங்க, உத்தியோகத்துடன் வேலை செய்யறாங்க. அதுலயும் பாருங்க குட்டி குழப்பம், ஆம்புலன்ஸ் விட்டு அவங்க எடுக்கிறான். நம்ம ஆள் இருக்கானே கெடி ஆம்புலன்ஸ் விடுறான் டப்புக்கு டப்புன்னு. அதான் சொல்லிட்டாரு அவர், எடப்பாடி சொல்லிட்டார், அடுத்த வாட்டி ஆம்புலன்ஸ் விட்டுனா எந்த ஆம்புலன்ஸை ஓட்டு வந்தனோ அவனே ஆம்புலன்ஸை போட்டு அமுச்சு விட்டுருவோம் அப்படி. அது உண்மைதானே? கேட்டா ஃபோன் வந்துச்சு அப்படின்றான். ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறப்ப 2 இடத்துல தான் பொதுக்கூட்டம் பேசுறது நிறுத்துவாங்க, வேற எதுலையுமே நிறுத்த மாட்டாங்க. ஒன்று இஸ்லாமிய சகோதரர் பாங்கு ஊதுனாங்கன்னா நிறுத்திடுவாங்க, ரெண்டாவது ஆம்புலன்ஸ் போனால் நிறுத்திடுவாங்க. மற்றபடி எது நடந்தாலும் அவங்க பேச நிறுத்த மாட்டாங்க, அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் தொடர்ந்து எடப்பாடி அவர்களுடைய மீட்டிங்ல ஆம்புலன்ஸை விட்டு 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 உடனே ஒரு சிறப்பு ஜியோ பாஸ் பண்றாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவரை தொட்டினா 10 வருஷம் உள்ள போகணும் தெரியும்ல அப்படின்னு. பரவாயில்ல போறோம், அவனை மிதி மிதி மீச்சிட்டே போறோம் தான் அவங்க சொல்றாங்க. அப்ப எவ்வளவு குட்டி குழப்பத்தை இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் செல்லுது பாருங்க. எடப்பாடி அவர்கள் கூட்டத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு உதறல் எடுத்து விட்டது. இந்த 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 வெயிலிலும் அவருக்கு வேர்க்கிறதுன்னு சொல்றாங்க. இந்த வெயில் அவருக்கு வேர்க்குது, அதனாலதான் அவர் போறாரு. எங்க ஜெர்மன் போறாரு. ஏன்னா இந்த ஜெல்லாகிறது ஒருத்தர் சங்கல்பெல்லாம் பார்த்தோம்னா அவருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டார். அமித்ஷா அப்படி சொன்னாரு, எடப்பாடி இப்படி சொல்றாரு, இந்த தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டேன்றாங்க, இவங்க கூட்டணி கிடையாது, இவங்க உள்ளுக்கு சேர மாட்டானுங்க, இவங்க வந்து முறுக்கின்னு இருக்கானுங்க, இவனுக்கு சேரவே மாட்டானுங்க, அது ஓட்டு விழாது, இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி, எல்லாத்துக்கும் அண்ணாமலை கூட்டம் நறுக்கு நறுக்கு மண்டலே கொட்டார். ஒரே கொட்டு, ஒரே ஒரு அறிக்கை தான் கொடுத்தாரு. ஒட்டுமொத்த மீடியா ஆஃப் ஆயிடுச்சு. இப்ப ஏடிஎம்கே பாஜக பத்தி பேச அதை கூட முன்னாடி எடப்பாடி சொல்லிட்டாரு, எங்க நாயனா தான் சொல்லிட்டாரு, ஏ நாங்க சேர்றோம் சேரல, எங்க நாங்க முதலமைச்சரை போடுறோம், அது எங்க கட்சி பிரச்சனையா, போடா நீ போய் திமுக சண்டை போட்டு எக்ஸ்ட்ரா 2 கோடி வாங்குடா, அது வேலையை போடுறா, எங்க கிட்ட ஏன்டா வர, எங்க கூட்டணி நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னாங்களா இல்லையா?
இன்றைக்கு பேசுவதற்கு அவர்களுக்கு மீடியாவை தின்றுவதற்கான தீனி கிடையாது. எல்லா இடத்துலையும் ஜெல்லாரங்க. கூட்டம் பிரமாதமாக கொடுக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்து இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலாக உருவப்படும், ஒரு ஒரு செங்கலாக இடம் மாறும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
சார், உங்கள் அற்புதமான கருத்தை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.